நிச்சயதார்த்தம் நின்று போன சோகத்தை அப்படியே நாலு பேருமே செந்தில், சரவணன், கதிர், பழனிவேல்னு ட்ரிங்க்ஸ் அடிச்சு அங்கேயே அந்த சோகத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பின பழனிவேலுக்கு அதை விட அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி பாண்டியன் சொல்லிடுறாரு, டேய் நீ கிளம்பி உன் வீட்டுக்கு போ, உன் அண்ணங்க கூடயே போய் தங்கிக்க, அதுதானே உன் வீடு, அங்கதானே உங்க ஆத்தா உன் அண்ணங்க எல்லாரும் இருக்காங்க, அதனால நீ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இங்கே இருந்துட்டு நாளையிலிருந்து உன் ஜோலியை பார்த்துட்டு அங்கேயே இருந்துக்க, இங்கே வராத அப்படின்னு கடினமான மனசோட சொல்றாரு பாண்டியன். அதை தாங்கிக்க முடியாத பழனி அப்படியே சாப்பிடாம எழுந்திருச்சு உள்ள போயிடுறாரு. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா தூங்காத பழனி காலையில எழுந்திருச்சு அங்கிருந்து பேகும் கையுமா கிளம்ப போறாரு. அப்ப கோமதி கத்தி கதறி அழுகிறாங்க. அப்படியே மீனா, ராஜி, தங்கமயில்னு எல்லாருமே சோகமா அழுக ஆரம்பிக்கிறாங்க. பாண்டியன் அப்படியே முகத்தை காமிக்காம அப்படியே திரும்பி நின்று கண் கலங்கி அழுகிறாரு. பழனிவேலும் மச்சான் நான் கிளம்பட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் கேட்குறாரு. அப்படியே திரும்பி நின்றுட்டு பாண்டியன் சொல்றாரு, கையை மட்டும் பின்னாடி காமிச்சிட்டு, அதுதான் நைட்டே சொல்லிட்டேன்ல, கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்றாரு கஷ்டமான மனசோட. உடனே கதிரும் செந்திலும் சொல்றாங்க, அப்பா நீங்க எடுத்திருக்க முடிவு தப்பான முடிவு, ஏன்பா இப்படி மாமாவை, அவரே ஏற்கனவே நிச்சயம் நின்று போன சோகத்தில் இருக்காரு, இந்த மாதிரி சமயத்துல இப்படி ஒரு முடிவெடுத்து அவரை வெளியில அனுப்புறது அவர் பாவம் எவ்வளவு கஷ்டப்படும் அவர் மனசு, நீங்க இன்னொரு டைம் கூட யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் செந்திலும் சொன்ன உடனே பாண்டியன் சொல்றாரு, டேய் நீங்கெல்லாம் இன்னும் பெரிய மனுஷன் ஆகலை எனக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு, இந்த பாண்டியன் ஒரு தடவை முடிவு எடுத்துட்டா அதை நானே நினச்சாலும் மாற்ற மாட்டேன், முதல்ல அவனை இங்கிருந்து கிளம்ப சொல்லு கோமதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு பழனிவேலை. உடனே பழனிவேலும் கோமதி கிட்ட வந்து நின்றுட்டு, அக்கா நான் போய்தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே கோமதி பாண்டியன் கிட்ட போயிட்டு என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறாங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, கோமதி உனக்கு தனியாக சொல்லணுமா, கிளம்ப சொல்லு சீக்கிரம், எனக்கு கடைக்கு நேரமாச்சு, டேய் சரவணா கடைக்கு நேரமாச்சு சீக்கிரம் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே பழனிவேல், என்ன மச்சான் எப்பவுமே இப்படி பேச மாட்டாரு, ஆனால் ஏதோ ஒரு விரக்தியில தான் இப்படி முடிவெடுத்திருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு, சரி மச்சான் சரி, நீங்கள் வீட்டை விட்டு வேணா போக சொல்லலாம், ஆனால் கடைக்கு நான் வரலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது உடனே கோமதியை பார்த்து சொல்கிறாரு ப பாண்டியன், கோமதி எல்லாத்துக்கும் தான் கடைக்கு வீட்டுக்கு வேற தனியாக சொல்லணுமா, எங்கேயுமே இவனுக்கு இனிமேல் இங்கே நம்ம சம்பந்தமான இடத்துல இடமே கிடையாது, போய் அவங்க அண்ணங்க கூடயும் அவங்க ஆத்தா கூடயும் தங்கிட்டு அங்கேயே ஏதாவது தொழில் இருந்தால் பார்த்துக்க சொல்லு, பணம் ஏதாவது வேணும்னாலும் இத்தனை நாளாக வேலை செஞ்சதுக்கு கணக்கு போட்டு தந்துடுறேன், அதையும் வாங்கிட்டு போக சொல்லு அப்படின்னு முகத்தில் அடித்த மாதிரி சொல்லிடுறாரு பாண்டியன். ஆனால் மனசுக்குள்ள அழுகிறாரு பழனிவேலை அனுப்புறதுக்கு. ஏன்னா அப்பத்தா கையெடுத்து கும்பிட்டு தன்கிட்ட கேட்டுட்டங்காட்டி தான் இப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டியதா போச்சுங்கிறது பாண்டியனுக்கு மட்டும்தான் தெரியும், மற்ற யாருக்குமே தெரியாது.
அதனால் பழனிவேல் சரி இதுக்கு மேலே நம்ம இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, மச்சான் பேச்சை நம்ம என்றைக்குமே மதிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு பழனிவேல் பையும் கையுமா வெளியில் கிளம்பி போகிறாரு. ஆனால் வெளியில் கிளம்பி போனவர் நேராக முத்துவேல் சக்திவேல் அப்பத்தா இருக்கிற அவங்க வீட்டுக்கு போகாமல் அப்படியே வெளியில் ரயில்வே ஸ்டேஷன் பக்கமாக போகிறாரு. அப்போவே ஒரு காரில் வந்தவங்க உடனே சொல்கிறாங்க, உங்கள் ஆத்தாவுக்கு ரொம்ப சீரியஸு, உடனே ஹாஸ்பிட்டல் வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றிட்டு போகிறாங்க பழனிவேலை. உடனே பழனிவேல் பதறி அடிச்சுட்டு, என்னது ஆத்தாக்கு நல்லா இல்லையா, எதனால் அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏறிட்டே அவங்க கிட்ட கேட்கும் பொழுது அவங்க அந்த ஆட்கள் சொல்கிறாங்க, அதுதான் உன் நிச்சயதார்த்தம் நின்று போச்சுல்ல, அதனால தான் உன் ஆத்தாக்கு உடம்பு சரியில்லாமல் ப்ரெஷர் அதிகமாகி கையும் காலும் வராமல் இங்கே தான் பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே பழனிவேல் சொல்கிறாங்க, அச்சச்சோ அப்படியா, என்னங்க சீக்கிரமாக வண்டி ஓட்டுங்க, நான் போய் எங்கள் ஆத்தாவை சீக்கிரமாக பார்க்கணும் அப்படின்னு அப்பாவியா பழனிவேல் சொல்கிறாரு. அவங்க சொல்கிறது உண்மைன்னு நம்பிட்டு அவங்க எல்லாருமே கடத்திட்டு போய் அங்கே ஒரு குடோனில் அடைச்சி வச்சிடுறாங்க பழனிவேலை. அந்த குடோன்குள்ள பழனிவேலை அப்படியே கட்டி இழுத்துட்டு போறதை பார்த்த உடனே பழனிவேலுக்கு தன்னை கடத்திட்டு தான் வந்திருக்காங்கங்கிறது புரிஞ்சுட்டு, டேய் என்னை விடுங்கடா, என்னை எதுக்குடா இப்படி அடிச்சு இழுத்துட்டு போறீங்க, எங்கடா கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது பழனிவேலோட செல்போனையும் பிடுங்கி வச்சிடுறாங்க அந்த அடியாட்கள். அப்ப பழனிவேலோட வாயையும் கட்டி கையையும் கட்டி அப்படியே சேரோட சேர்த்தி அப்படியே படுக்க வச்சு உட்கார வச்சிடுறாங்க. அங்க அப்பத்தா என்ன பழனிவேல் இன்னும் வரல, நம்ம நைட்டே மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டு வந்துட்டோமே, இந்நேரம் அவர் அனுப்பிச்சிருப்பாரே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயுமா வீட்டுக்குள்ள நடந்துட்டு இருக்காங்க. முத்துவேல் சக்திவேலுக்கு கூட ஒரு டவுட் வந்து, ஏன் ஆத்தா என்னமோ குட்டி போட்ட போன மாதிரி அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அப்பத்தா சொல்றாங்க, அதுதான் இன்னைக்கு பழனி இங்கே வந்துருவான்னு நான் கேள்விப்பட்டேன், அதனால தான் அவன் வரவானான்னு பார்த்துட்டு இருக்கேன் வாசலையில எட்டி எட்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொன்ன உடனே முத்துவேலு சக்திவேலும் அப்படியே தன்னோட மீசையை தடவி விட்டவாறே, அவன்லாம் அங்கிருந்து வெளியில வந்துட்டான், ஆனா இங்க வீட்டுக்கு வந்து சேரமாட்டான், இனிமேல் தானே இருக்கு பாண்டியனுக்கு என்கிட்ட கச்சேரி அப்படின்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி குறுஞ்சிரிப்பு சிரிச்சுக்கிறாங்க முத்துவேலும் சக்திவேலும். ஆனா மணி போயிட்டே இருக்கு. ஆனா பழனிவேல் வீட்டுக்கு வந்த பாடே இல்லை. அப்பத்தாவுக்கு டென்ஷன் அதிகமாகி வெளியில கிளம்பி போய் கோமதியை பார்த்து கேட்குறாங்க, ஏ கோமதி எங்க என் பையன் பழனிவேல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கோமதி சொல்றாங்க, என்ன ஆத்தா சொல்ற, பழனி அப்பவே வந்துட்டானே, நம்ம வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாரே மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்றாங்க. என்னது அப்பவே காலையிலேயே வந்துட்டானா, அவன் இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லையே கோமதி அப்படின்னு சொன்ன உடனே கோமதிக்கும் பதட்டம் அதிகமாகி, சரி இரு ஆத்தா நான் சரவணன் கிட்ட கேட்டா இது தெரியும் அப்படின்னு சரவணனுக்கு ஃபோன் பண்றாங்க. சரவணன் ஃபோனை எடுத்து பேசுறாரு. அப்ப கோமதி கிட்ட சொல்றாரு சரவணன், அம்மா என்னம்மா ஏன் ஃபோன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு கடையில இருந்துட்டே சரவணன். அப்ப கோமதி சொல்றாங்க, டேய் சரவணா, உன் மாமன் பழனி அங்கே வந்திருக்கானா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சரவணன் சொல்கிறாரு, அம்மா என்னம்மா கேட்குறீங்க, நான் காலையில் நம்ம எல்லாரும் வீட்டில் இருக்கும்போது மாமாவை அதுதான் துரத்தி விட்டுட்டாரே அப்பா, அப்போ பார்த்தது தான், அதுக்கப்புறம் இங்கே கடையிலுக்கெல்லாம் அவர் வரவே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே, டேய் செந்தில்கிட்டயோ கதிர்கிட்டயோ கேட்டு பாருடா, உன் மாமன் அங்கேயும் அவங்க வீட்டுக்கும் போகலையாமா அப்படின்னு கோமதி சொன்ன உடனே உடனே பாண்டியன் பக்கத்துலேயே இருக்காரு சரவணன் பக்கத்தில். அவர் கேட்குறாரு, ஏண்டா என்ன சொல்கிறா உங்க அம்மா அப்படின்னு கேட்ட உடனே சரவணன் சொல்கிறாரு, அப்பா மாமா அதுதான் பழனிவேல் மாமா இன்னும் அங்கே அவங்க வீட்டுக்கு போகவே இல்லையாமா அப்படின்னு சொன்ன உடனே ஒரே பதட்டமாயிடுறாரு பாண்டியனும். சரி சரி டேய் கதிருக்கும் செந்திலுக்கும் ஃபோனை பண்ணி கேளு, அவங்க ஏதாவது அவங்களுக்கு தெரியுமா தகவல் என்னன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே சரவணன் உடனே ஃபோன் பண்ணி செந்திலுக்கும் கதிருக்கும் கேட்குறாரு. அவங்களும் மாமாவை பார்க்கவே இல்லை, காலையில் அவர் கிளம்பி போகும்போது உங்களோட ஒன்றா பார்த்தது தான் அப்படின்னு சொன்ன உடனே நாலு பேருமே பதட்டமாகி அங்கே இங்கேன்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உடனே அப்பத்தாவும் டென்ஷன் அதிகமாகி இங்கே முத்துவேல் சக்திவேல் இருக்கிற வீட்டுக்கு திரும்பி வந்து, டேய் எங்கேயோ உன் தம்பி பழனிவேலை காணமாமாண்டா, காலையிலேயே கிளம்பி நம்ம வீட்டுக்கு வந்ததா அவங்க சொல்கிறாங்க, ஆனால் இவ்வளவு நேரம் ஆகியும் இன்னும் இங்கேயும் வந்து சேரலையே அப்படின்னு அப்பத்தா அழுகிறாங்க. அப்போ முத்துவேலும் சக்திவேலும் எந்த பதட்டமுமே இல்லாமல் ஜாலியாக கூலாக உட்காந்துருக்காங்க. வடிவும் மாரியும் கூட, என்ன அத்தை சொல்கிறீங்க, தம்பி இங்கே வந்துடுச்சா, ஆனால் இன்னும் வரலையே அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, ஆமா வடிவு அவனை காணமே, அச்சோ நான் கடைசியாக கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்தி ஆளாக்கி இன்னைக்கு என் புள்ள காணாமல் போகிற நிலைமைக்கு ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறாங்க அப்பத்தா. அப்போ முத்துவேலும் சக்திவேலும் சரி நாங்கள் எங்காவது எங்களுக்கு தெரிஞ்ச பக்கம்லாம் கேட்டு பார்க்குறோம் அப்படின்னு தெனாவெட்டா காரை எடுத்துட்டு போயிடுறாங்க. போகிற வழியில் முத்துவேல் கிட்ட சக்திவேல் சொல்கிறாரு, ஏன்னா எதுக்கு நம்ம பழனியை கடத்தி எதுக்கு இந்த நாடகம் ஆடுறோம் அப்படின்னு சொன்ன உடனே முத்துவேல் சொல்கிறாரு, டே எல்லாம் ஒரு காரணமாக தான், எப்படி ஆத்தாவை வச்சே நான் காய் நகுத்துனல்ல அப்படின்னு முத்துவேல் சொல்கிறாரு. உடனே சக்திவேல் சொல்கிறாரு, என்ன காய்னா எதுக்கு நகர்த்தணும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே முத்துவேல் சொல்கிறாரு, டேய் இந்த முத்துவேலோட பிளானு சொன்னால் புரியாது, போக போகத்தான் புரியும் அப்படின்னு சொன்ன உடனே சக்திவேல் கிட்ட சரி இரு நான் எதுக்காக கடத்தினேன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சொல்கிறாரு. இப்போ இது நாள் வரைக்கும் நம்ம தம்பி பழனி பாண்டியன் வீட்டில் தான் இருந்தாங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியும். இன்னைக்கு காலையில் அவன் பைய எடுத்துட்டு வந்தது வேற யாருமே பார்த்துருக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம அவனை தேடி பார்த்துட்டு அவன் கிடைக்கலன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். அதுவும் நம்ம ஆத்தாவை வச்சே கம்ப்ளைண்ட் கொடுக்க வைப்போம். அப்போ பாண்டியன் தானே இதுக்கு பதில் சொல்லி ஆகணும், அவன் வீட்டில் இருந்து தானே போனான். அப்போ அவன் என்ன திட்டு திட்டுனானோ இவனை என்ன கொடுமை கொடுமைப்படுத்தினானோ, அதனால தான் அவன் வீட்டை விட்டு போய் எங்கேயோ சூசைட் பண்ணியிருப்பானோ அப்படின்னு எல்லாம் தகவல் பரவும். அதுக்கப்புறம் இந்த பாண்டியனோட மானம் மரியாதை எல்லாம் கெட்டு போகும். அது மட்டும் இல்லை, இத்தனை நாளாக நம்ம தம்பி பழனியை அவன் வேலைக்கார மாதிரி வச்சுருந்தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு அடிமை மாதிரி அவங்ககிட்ட என்னென்ன வேலை வாங்க முடியுமோ அவங்க குடும்பத்தில் எல்லாரும் சேர்ந்து நம்ம தம்பியை பழனியை சொத்துக்காகத்தான் அங்கே இத்தனை நாளாக வச்சுருந்தாங்க அப்படின்னு கதை கட்டி விட்டுடுவண்டா, எப்படி இந்த முத்துவேலோட பிளானு அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு முத்துவேல். அப்போ பழனிவேலை நீங்கள் தான் கடத்தி வச்சிருக்கீங்களாண்ணா அப்படின்னு சக்திவேல் கேட்குறாரு. ஆமாண்டா, நம்ம கஸ்டடியில் தான் அவன் இருக்கான். ரெண்டு நாள் வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் விட்டோன்னா அவன் வெளியில் வந்துடுவான். வந்து மறுபடியும் அந்த நாய் பாண்டியன் கூட தான் போய் சேருவான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சொல்கிறாரு. உடனே சக்திவேல் சொல்கிறாரு, சரிண்ணா நம்ம இப்போ நேராக ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே முத்துவேல், சரி நம்ம வீட்டுக்கு போயிட்டு ஆத்தா கிட்ட சொல்லி ஆத்தாவையும் கூட்டிகிட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், அப்போ தான் கேஸு ஸ்ட்ராங்காக போடுவாங்க பாண்டியன் மேலே அப்படின்னு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனவங்க அப்பத்தா கிட்ட சொல்கிறாங்க, ஆத்தா நட ஸ்டேஷனுக்கு போகலாம், போய் பழனியை காணோன்னு சொல்லிட்டு கேஸ் ஒன்று கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொன்ன உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, டேய் என்னடா சொல்கிற, யார் மேலே கேஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே முத்துவேல் சொல்கிறாரு, வேற யாரு, உன் மாப்பிள்ளை பாண்டியன் மேலே தான். அவன் என்னென்ன திட்டுனானோ என்னென்ன கேவலப்படுத்தினானோ அவன் மன உளைச்சல்ல தான் அங்கிருந்து வீட்டை விட்டு போயிருப்பான். அதுக்கப்புறம் ஏதாவது சூசைடு அது இதுன்னு பண்ணுனா கூட நமக்கு தெரியாது, அதனால் போலீஸ்கிட்ட சொன்னாதான் அவங்க கண்டுபிடிச்சி தருவாங்கன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக சொல்கிறாங்க முத்துவேலும் சக்திவேலும் அப்பத்தா கிட்ட. உடனே அப்பத்தா பெரிய சத்தம் போட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. என்னடா பழனி சூசைடு பண்ணியிருப்பானா, அதை சாதாரணமாக இப்படி சொல்றீங்க அப்படின்னு ஓன்னு எச்சா அழுக ஆரம்பிக்கிற அப்பத்தா கிட்ட முத்துவேல் சொல்றாரு, இப்படியே இங்கேயே இருந்து அழுதுட்டே இருந்தா நேரம் தான் போயிட்டு இருக்கும், நட ஆத்தா சீக்கிரமா ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படின்னு வலுக்கட்டாயமா அப்பத்தாவை கார்ல ஏத்தி ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க முத்துவேலு சக்திவேலு. அப்ப அங்க ஸ்டேஷன்ல அப்பத்தா கிட்ட என்கொயரி பண்றாங்க போலீஸ்காரங்க. அப்ப அப்பத்தா சொல்றாங்க, என் பையன் என் மாப்பிள்ளை பாண்டியன் வீட்லையும் என் மக கோமதி வீட்லையும் தான் இருந்தாங்க, அவனை காணோன்னு இன்னைக்கு மத்தியானம் தான் சொன்னாங்க, அதுவும் எங்க வீட்டுக்கு வர்றதா தான் பைய எடுத்துட்டு வந்திருக்கான், அதுக்கப்புறம் காணுங்க அப்படின்னு அழுதுட்டே சொல்றாங்க. உடனே முத்துவேலு சக்திவேலு சொல்றாங்க, எங்களுக்கு உறுதியா தெரியுங்க, இந்த கடத்தல் வேலையெல்லாம் பண்ணுனது என் மச்சான் பாண்டியன் தான், அவனை கூப்பிட்டு விசாரிங்க அப்படின்னு சொன்ன உடனே போலீஸ்காரங்க கேட்குறாங்க அப்பத்தா கிட்ட, ஏமா இவங்க சொல்றது உண்மையா, உன் மாப்பிள்ளை பாண்டியன் மேல சந்தேகப்படலாமா, அவரை கூப்பிட்டு விசாரிக்கலாமான்னு. உடனே அப்பத்தா சொல்றாங்க, இல்லைங்க இல்லவே இல்லைங்க, என் மாப்பிள்ளை அப்படிப்பட்டவர் கிடையவே கிடையாது, நீங்க அவரை சந்தேகத்திலெல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சு அவமானப்படுத்த வேண்டாம், என் பையங்க இவங்க ரெண்டு பேத்து மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்குன்னு அப்பத்தா சொன்ன உடனே கடுப்பாயிடுறாங்க முத்துவேலோ சக்திவேலோ. உடனே போலீஸ்காரங்க முத்துவேல் கிட்டையும் சக்திவேல் கிட்டையும் விசாரிக்கும் பொழுது அவங்க உண்மையை ஒத்துக்கிறாங்க.
ஆமாங்க, என் தம்பி கல்யாணத்தை நிறுத்தினதும் நாங்கள் தான். அவன் திரும்பி எங்கள் வீட்டுக்கு வர சொல்லி அப்பத்தா கிட்ட சொல்லி அனுப்புனதும் நாங்கள் தான். ஆனால் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா சொல்லி அவனை இங்கே வர சொன்னாதான் ஆத்தா அவனை வர சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு அப்பத்தா மூலமாகவே காய் நகுத்தினோம். அதுக்கப்புறம் அவன் கிளம்பி வந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு காரில் அப்படியே அப்பத்தாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பொய் சொல்லி ஏமாற்றி அவனை அங்கே ஒரு குடோனில் அடைச்சி வச்சிருக்கோன்னு உள்ளதை ஒத்துக்கிறாங்க முத்துவேலு சக்திவேலு. உடனே அப்பத்தா அவங்கள ஓங்கி ஓங்கி சட்டையை எட்டி பிடிச்சு அடிக்கிறாங்க. டேய் படுபாவிங்களா, இப்படி பண்ணிட்டீங்களே, கடைசியில் அவன் கல்யாணத்தை நிறுத்தி கடத்தி எனக்கு உடம்பு சரியில்லைன்னு அவனை படாத பாடு படுத்திட்டீங்களேடா பாவிகளா, நீங்கள் நல்லா இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலையும் சக்திவேலையும் அடிச்சுட்டே அழுகிறாங்க அப்பத்தா. உடனே போலீஸ்காரங்க எந்த இடத்துல எந்த குடோன்ல அப்படின்னு சொல்லிட்டு போய் பழனிவேலை பார்க்குறாங்க. அங்கே பழனிவேல் கட்டி வைக்கப்பட்டு வாயெல்லாம் பொத்தி அப்படியே சேர்ல உட்கார வச்சிருக்கிறத பார்த்த உடனே பாண்டியனும் செய்தி கேட்டு வந்துடுறாங்க. அப்படியே பழனிவேலை கட்டி அணைச்சு, டேய் மாப்பிள்ள என்னை மன்னிச்சிருடா, இனிமேல் உன்னை யார் சொன்னாலும் உன் வீட்டுக்கு அனுப்பவே மாட்டேன், நீயும் என் பையன்தான்டா அப்படின்னு சொன்ன உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, மாப்பிள்ள என்னை மன்னிச்சிருங்க, இந்த இவங்களோட பேச்சை கேட்டு என் பையனை என் வீட்டுக்கு அனுப்ப சொன்னது தப்பு தான். ஏன் இப்படிப்பட்டவங்க நாளைக்கு இவனை கொலை கூட சொத்துக்காக பண்ண மாட்டாங்கன்னு என்ன மாப்பிள்ள நிச்சயம்? அதனால் என் பையன் பழனிவேல் உங்கள் வீட்டில் இருக்கிறது தான் அவனோட உயிருக்கும் அவனோட வாழ்க்கைக்கும் பத்திரமா இருப்பான், அதனால் நீங்கள் அங்கேயே வச்சிருங்க மாப்பிள்ள அப்படின்னு சொன்ன உடனே முத்துவேலு சக்திவேலு சொல்கிறாங்க, ஏ ஆத்தா, நாங்கள் நகர்த்தின காயை திருப்பி எங்களுக்கே நகர்த்தி விட்டு எங்களை உள்ள தள்ளுற அளவுக்கு இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு ஆத்தாவு கூட சண்டைக்கு போகிறாங்க. உடனே ஆத்தா சொல்கிறாங்க, டேய் நீங்கள் போடுற சோறு என்னடா எனக்கு பெருசு, ஏ கோமதி நான் உன் கூடவே வந்து இருந்துடுறேன், காலம் முழுக்க எனக்கு வயிற்றுக்கு சோறு போடுவியா அப்படின்னு கேட்ட உடனே பாண்டியன் சொல்கிறாரு, என்ன அத்தை இது ஒரு கேள்வி, நீங்கள் வேற, எனக்கு என்னோட அம்மா இருந்திருந்தா அவங்க வேறயா, வாங்க தாராளமாக நம்ம வீட்டிலையே இருக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, டேய் சொத்து சொத்து சொத்துன்னு நீங்கள் இன்னும் எத்தனை பாவத்தை தான் பண்ண போகிறீங்களோ, நீங்களே அந்த சொத்தை வச்சுட்டு அழுங்கடா, நான் என் பொண்ணு கூட போகிறேன், பழனி நடடா நம்ம அக்கா வீட்டுக்கே நம்ம போய் இருந்துக்கலான்னு சொல்லிட்டு பழனியையும் கூட்டிட்டு எல்லாருமா சேர்ந்து கோமதி வீட்டுக்கும் பாண்டியன் வீட்டுக்கும் போகிறாங்க சந்தோஷமா.